ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நம்ம வளர்க்குற கோழிகளுக்கு மிக ஒரு ஆரோக்கியமான உணவை நம்ம கொடுக்கணும். அந்த உணவு மூலியமாக அந்த கோழிகளுக்கு எந்த ஒரு நோயும் வராமல் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இயற்கை கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உணவு என்னவென்றால் கரையான். இந்த கரையான் உற்பத்தி நம்ம செஞ்சு நம்ம கோழிகளுக்கு நம்ம கொடுக்குகின்ற பொழுது கோழிகள் வந்து மிக ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு நோயும் வராமல் அந்த கோழிகள் வளரும். இப்போ இந்த கரையானை நம்ம உற்பத்தி செய்து கொடுப்பதன் மூலமாக கோழிகளுக்கு நோய் தொற்று வராமல் இருக்கும், ஆரோக்கியமாக அந்த கோழிகள் வளரவும் செய்யும். கூடுதலாக நமக்கு ஒரு பெனிஃபிட் என்னவென்றால் உங்களுக்கு செலவினங்கள் மிகவும் குறைவாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கம்பெனி ஃபீடு அது இதுன்னு நீங்கள் வாங்கி போட்டு நீங்கள் எந்த அளவுக்கு க்ரோத் பண்ணுறீங்களோ, கோழிகளை வளர்க்குறீங்களோ, அதை விட உங்களுக்கு காசு செலவு ரொம்ப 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 மிச்சம். ஜீரோ காஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது காசே இல்லாமல் எந்த ஒரு முதலீடுமே நீங்கள் போடாமல் உங்களால் வந்து கரையானை நீங்கள் உற்பத்தி செய்ய முடியும். அப்படி நீங்கள் கரையானை உற்பத்தி செஞ்சு உங்களுடைய கோழிகளுக்கு கொடுத்தீங்கன்னா தீவன செலவையும் குறைக்க முடியும், நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக உங்களுடைய கோழிகளை வளர்க்கவும் முடியும். இது வந்து பெரிய ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது, பெரிய ஒரு ஆராய்ச்சியும் கிடையாது. ஈஸியாக நம்மளே வந்து கோழிகளுக்கு வந்து கரையானை உற்பத்தி செய்து நம்ம கோழிகளுக்கு வந்து மிக இலகுவாக ஈஸியாக வந்து கரையானை நம்மளே உற்பத்தி செய்ய முடியும். எப்படின்னா, ஒரு மண்பானையை எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய லெவலில் மண்பானையை எடுத்துக்கிட்டு அந்த மண்பானையை முதல் நாள் இரவு வந்து தண்ணியில் ஊற போட்டுருங்க. அப்போ வந்து அந்த மண்பானை என்ன செய்யும்னா தண்ணியை ஃபுல்லாக உறிஞ்சி அந்த பானை நல்லா ஒரு ஈரப்பதத்தில் இருக்கும். அந்த ஈரமான பானையில் வந்து நம்ம வந்து அந்த காக்கி அட்டை எதெல்லாம் சீக்கிரமாக மக்கி போகும் அந்த மாதிரி காகிதம், காக்கி அட்டை, காய்ந்த மரத்துகள்கள், குச்சிகள், இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து அந்த பானைக்குள்ளே நம்ம வைக்கணும். மேக்ஸிமம் இந்த காக்கி அட்டைன்னா அவங்க சொன்னால் உங்களுக்கு புரியும். அந்த பாக்ஸில் அட்டை பாக்ஸ்லாம் வரும், நிறைய மளிகை கடைகள்லாம் அட்டை பாக்ஸ் இருக்கும். அந்த மாதிரி அட்டை பாக்ஸு வந்து கெட்டியான அட்டை பாக்ஸை வாங்கினோம்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக மக்கவும் செய்யும், கரையான் வந்து சீக்கிரம் ஏறும். காக்கி அட்டையை தனியாக தெளித்து நீங்கள் வந்து சின்ன சின்னதாக பிச்சு, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு நீங்கள் பானைக்குள்ளே போட்டுட்டு ஈரப்பகுதியான இடம், ஈரமான மண் இடத்துல கரையான் எங்கே உற்பத்தி இருக்குன்ற தெரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த பானையை நம்ம கொண்டு போய் கவுத்தி வச்சிடணும். கவுத்தி வச்சிருக்கும் பொழுது ஒரு 2 நாளில் வந்து என்னாகும்னா அந்த பானை முழுவதும் வந்து கரையான் வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பானை முழுவதுமே உள்ளே வந்து கரையான் எக்கச்சக்கமான கரையான் உற்பத்தியாகி இருக்கும். நம்ம ஒரு 2 நாளில் எடுத்து நம்ம கோழிகளுக்கு உணவாக கொடுத்துடலாம். நம்ம வந்து டைம் பார்த்து தான் கோழிகளுக்கு வந்து இந்த உணவை வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா இந்த கரையானை நம்ம 2 நாளுக்குள்ளே கோழிகளுக்கு கொடுத்து ஆகணும். அப்படி நம்ம கோழிகளுக்கு கஷ்டப்பட்டு நம்ம உற்பத்தி செஞ்ச இந்த கரையானை நம்ம வந்து கொடுக்காட்டினா அந்த இடத்துல என்ன நடக்கும்னா கரையானை சாப்பிடுவதற்கு எறும்பு வந்துடும். எறும்பு வந்து கரையானை ஒவ்வொன்றா பிடிச்சி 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 சாப்பிட்டு அதனுடைய உற்பத்தியை வந்து அந்த எறும்பு பெருக்கிக்கிறோம். கரையானை சாப்பிடும் எறும்பு. அதனால் வந்து கரையானை வந்து எறும்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கோழிகளுக்கு வந்து ஈரப்பதத்தில் இருக்கும்போதே கோழிகளுக்கு வந்து நம்ம கொடுத்துடணும் நண்பர்களே. இந்த மாதிரி அட்டைப்பெட்டிகளை வைத்து, காக்கி அட்டைப்பெட்டிகளை வைத்து கோழிகளுக்கு வந்து ரொம்ப ஈஸியான முறையில் கரையானை உற்பத்தி செஞ்சிடலாம். இந்த கரையான் உற்பத்தி செய்வதன் மூலமாக கோழிகள் வந்து மிக ஆரோக்கியமாக வளரும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு லோ காஸ்ட்டில், அதாவது ஜீரோ காஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் கோழிகளுக்கு வந்து நம்ம கரையானை உற்பத்தி செஞ்சு நம்ம உணவாக கொடுக்கலாம். அதே மாதிரி மிக மலிவான விலையில் நம்ம வந்து கரையானுக்கு ஈக்குவலான ஒரு சத்துள்ள ஒரு புரதமான ஒரு பொருள் என்னன்னா கருவாடு. கருவாடை நீங்கள் வந்து காசு கொடுத்து தான் வாங்குன்றது கிடையாது. உங்கள் ஊரில் வாரச்சந்தைகளில் கருவாட்டு வியாபாரிட்ட நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு கழிவுகள், கருவாட்டில் இருக்கக்கூடிய அந்த மண்டை, வால் பகுதி இதெல்லாம் வேஸ்ட் ஆனதெல்லாம் தனியாக ஒரு ஓரம் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் நீங்கள் வந்து கிலோ கணக்கில் நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய கோழிகளுக்கு அந்த கருவாடை நீங்கள் கொடுக்குகின்ற பொழுது கரையானில் எந்த அளவுக்கு ஒரு சத்து, ஒரு புரதம், எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதே மாதிரி அந்த கருவாடு வேஸ்ட்டு கழிவு, மீனுடைய கழிவு, கருவாட்டு வேஸ்ட்டில் வந்து அவ்வளோ சத்து, அவ்வளோ புரதம் இருக்குது. இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து காசு கம்மியான பொருளில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம தேடி தேடி நம்ம கோழிகளுக்கு கொடுத்தோம்னா நம்மளுடைய கோழிகள் வந்து மிக ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாட்டுக்கோழி நம்ம வச்சு வளர்க்குறோம், ஒரு பண்ணை முறையில் நம்ம வச்சு வளர்க்குறோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து கரையான் உற்பத்தி செய்து நம்ம கோழிகளுக்கு கொடுத்தோம்னா மிக ஆரோக்கியமாக இருக்கும். அதே போன்று கோழி குஞ்சுகள் வந்து வேகமாக வளர்றதுக்கு இந்த கரையான் வந்து மிக ஒரு முக்கிய பங்காக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 4-5 பானையில் வந்து இந்த மாதிரி காக்கி எட்டை, மரத்துகள்கள், காஞ்ச குச்சி, வேஸ்டான பேப்பரு இதெல்லாம் வச்சு ஒரு 4-5 இடத்துல நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் வைக்கலாம். வைக்கின்ற போது ஒவ்வொரு இடத்துலையும் கரையான் வந்து உற்பத்தி ஆக ஆக உங்களுடைய கோழிகளுக்கு நீங்கள் எடுத்து எடுத்து அதை நீங்கள் உணவாக கொடுத்து கொண்டே வரலாம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே வர நண்பர்களே. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் நல்ல ஒரு தலைப்பில் yas making.